ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் மாடி தோட்டத்தில் வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை மாற்றி மாற்றி வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய உரங்களை நான் கொடுப்பேன். ஒவ்வொரு வாரமும் ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை ஒரு உரம் அப்படின்னு கொடுப்பேன். இந்த வாரத்தில் 15 நாள் ஆயிடுச்சு. இந்த வாரத்தில் வந்து 2 உரங்கள் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், இது வந்து முட்டை தொளி. முட்டை தொலியை நல்லா காய வச்சு நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பூன் மணிக்கு இப்போ ஒரு ஸ்பூன் வந்து இதில் போட்டுட்டேன். போட்டுட்டு என்ன பண்ணணும், ஏன்னா முட்டை வந்து அப்படியே போட்டால் உங்களுக்கு வந்து இதாகாது, மக்காது. அதனால் என்ன பண்ணணும், இப்படி வந்து இப்படி போட்டுட்டு மண்ணில் போட்டுட்டு இப்படி வேர் பகுதியில் வந்து நல்லா இது பண்ணி வச்சிடணும், மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு நம்ம எந்த உரங்கள் கொடுத்தாலுமே நல்லா மண்ணை சுற்றி கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி பக்கத்தில் வச்சுக்கிட்டு இப்போ நான் இதை முட்டை தொலியை அரைச்சி ஒரு ஸ்பூன் போட்டேன். அவ்வளோதாங்க. இது ஒரு ஸ்பூன் இதுக்கு எல்லா செடிக்குமே. இப்போ வந்து இந்த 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 வாரத்தில் வந்து நான் வந்து முட்டை தொலியை வந்து காய வச்சு அரைச்சி கொடுத்தேன். இனி 15 நாளைக்கு ஒரு தடவை நான் இதை வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். தண்ணி ஒரு நாள் விட்டு விட்டு மழை பெஞ்சால் ஒரு நாள் ஊற்ற தேவையில்லை, இல்லாட்டி வெயில் காலத்துக்கு 2 நேரம் ஊற்றணும். இப்படி நல்லா மண்ணை வந்து மூடி போட்டுருவேன். இது வந்து முட்டை தொலி நல்லா காய வச்சு அரைக்கிறது. இது வந்து லாஸ்ட் வீக்கில் கொடுத்தேன். பட் அதனோட பலன்கள் வந்து பாருங்கள், ஒரே தொட்டிலே இது செம்பருத்தி, ஒரே தொட்டிலே 2 செம்பருத்தி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், லாஸ்ட் வீக் கொடுத்துட்டு அதனோட ரிசல்ட்டை தான் நான் எப்பயுமே நான் காட்டுவேன். லாஸ்ட் வீக்கு நான் எடுக்கலை, பட் இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி இதை எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், மொட்டுக்கள் வந்து பெருசு பெருசாக ஆகும், பூக்களும் வந்து நல்லா பெருசு பெருசாக நம்மளுக்கு கிடைக்குங்க. இங்கே பாருங்கள், இது செம்பருத்தியை மட்டும் காட்டுறேன். ஒவ்வொரு பூக்களும் பூக்கிறதுமே நான் காட்டுறேன். 2 கலர் வந்து ஒரே இதில் வந்து நம்மளுக்கு பூத்துருக்கு, பூத்து குலுங்கியிருக்கு. முட்டை தொலியை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இது ஒரு டிப்ஸு. இங்கே பாருங்கள், அதுமாதிரி டேபிள் ரோஸ். அடுத்தது வந்து டேபிள் ரோஸை நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பூ இன்றைக்கி வந்து ஒரு 4 பூ பூத்துருக்கு. 2 கலர், ஆரஞ்சு கலர். இது வந்து இது ஒரு செம்பருத்தி, இது ஒரு செம்பருத்தி. ஆனால் நம்ம 15 நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக வந்து உரங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க, மாற்றி மாற்றி. இது இந்த ஒரு பெயிண்ட் வாடியில் தான் வச்சேன். பட் அவ்வளோ மொட்டுக்கள் பாருங்கள். இது வந்து நான் ரிசர்ச் பண்ணி தான் நான் வந்து கொடுக்குறேன். கண்டிப்பாக மாற்றி மாற்ற வந்து நம்ம டேஸ்ட்டாக சாப்பிட்ற மாதிரி அதுக்கும் 15 நாளைக்கு ஒரு தடவை, 10 நாளைக்கு ஒரு தடவை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அவ்வளோ மொட்டுக்கள் பாருங்கள், நல்லா தளிரும் விடுவா. இங்கே பாருங்கள், இப்போ வந்து நான் முட்டை துளியை போட்டு மூடிட்டேன். இது வந்து செம்பருத்தி வந்து அதாவது ஒரே தொட்டியில் பெயிண்ட் தொட்டியில் இருக்கிறது. 4 பூக்கள் வந்து எனக்கு இன்றைக்கி அறுவடை கிடச்சிருக்கு. இங்கே பாருங்கள், அவ்வளோ க்யூட்டாக இருக்கா.
பூவும் வந்து நல்லா இங்கே பாருங்கள், இதுலேயே வந்து 3 மொட்டுக்கள் இருக்கா. இது வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை இது ஒரு உரம் முட்டை தொலியை வந்து அரைச்சி வச்சு பாருங்கள். போன வாரத்தில் கொடுத்த ரிசல்ட்டு வேறு வேறு செடியிலையும் நான் ரிசல்ட்டை காட்டுறேன். இந்த செடியை நம்ம பார்த்துட்டோமா? இன்னும் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து இன்னொரு செடியில் கொடுக்குறேன். இது வந்து அரளிப்பூ. இதுக்கும் ஒரு ஸ்பூன் இப்படி போட்டுட்டு நல்லா மண்ணை வந்து எப்பயுமே வந்து கலரி விட்டுறணும். கலரி விட்டுட்டு அப்படியே சுற்றி அதில் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும் மாதிரி பாருங்க. மண் வந்து இப்படி பொது பொதுன்னு இருக்கணும் எப்பயுமே. இதில் ஒரு டேபிள் ரோஸ் இருக்கா, இந்த மயிர் மாணிக்க செடி வளர்ந்துருக்கா பாருங்க அரளி. இது போன 15 நாளைக்கு ஒரு தடவை இந்த உரம் கொடுத்தேன். எஃபெக்டை பாருங்கள். பாருங்கள், மொட்டு நிறையா வச்சுருக்கு. முதல் லாஸ்ட் மந்த் வந்து கொஞ்சமாக தான் எனக்கு விட்டுச்சு. இப்போ பாருங்கள், ஒரே கொத்தில் வந்து எவ்வளோ மொட்டுக்கள். அதனால் மொட்டுக்கள் வந்து அதிகமாக விட்டு நம்மளுக்கு பூக்கள் வந்து அதிகமாக பூக்கிறதுக்கு கண்டிப்பாக 15 நாளைக்கு ஒரு தடவை நம்ம கண்டிப்பாக இந்த முட்டை தொலியை நல்லா காய வச்சு அரைச்சி இப்படி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அதுக்கடுத்து இன்னொரு செடி, அதுக்கடுத்து டேபிள் ரோஸுங்க. இப்படி தாங்க. இதுக்கெல்லாம் நல்லா போட்டுட்டு நல்லா மென்ன கிளறி விட்டுறணும். பாருங்கங்க, இப்போ ஒவ்வொரு செடியாக காட்டுறேன். வைக்கும் போது எதுக்கு சும்மா ஒரு ஸ்பூனு அவ்வளோதான். அப்படி மண்ணை மூடி விட்டு சுற்றி பண்ணிடணும். இது இந்த பூக்கள், இது டேபிள் ரோஸு எவ்வளோ பூ பூத்துருக்கான்னு பாருங்க. மொக்க மொக்கையாக பூத்துருக்கா. அதனால் முட்டை தொலியை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி நம்ம முட்டை தொலியை வந்து நல்லா காய வச்சு அரைச்சிட்டோம்னா இது மாதிரி அவ்வளவு பூக்கள் வந்து கொடுக்குதுங்க. டேபிள் ரோஸ் எனக்கு அந்த சீசன் அப்போ தான் டேபிள் ரோஸ் அதான் முளைச்சிருன்னு சொல்லுவாங்க. இல்லை, அதுக்குரிய உரங்கள் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். 15 நாளைக்கு ஒரு தடவை ஒரே செடியில் பல கலர்கள் எப்படி அழகாக அப்படியே கம்பீரமாக அழகாக நிற்கிறான்னு பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்கான்னு பாருங்கள். அதனால் கண்டிப்பாக முட்டை தொலியை வந்து நம்ம நல்லா காய வச்சு அரைச்சி 15 நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் வீதம் எல்லா செடிகளுக்கும் கொடுங்க. அவ்வளோ பூக்கள் வந்து பூக்கும். இப்போ நான் வந்து மொரராக காட்டுறேன். இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றி விட்டுறணும். நான் எடுக்கும்போது வெயில் வந்துருச்சு. பட் என்ன பண்ணணும், அதனால் சும்மா அப்படி எந்த உரம் கொடுத்தாலும் தண்ணியை வந்து தெளிச்சு விட்றணும். ஏன்னா நேற்று செம மழை பெஞ்சாலுமே அதனோட சத்துக்கள் இருக்கும். பட்டு நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள்னால நல்ல பூக்கள் வந்து இங்கே பாருங்கள், எவ்வளோ பூக்கள் வந்துடும் பார்த்தீங்களா? அங்கே வரையும் காட்டுறேன். ஃபுல்லாக ஊட்டி கொடைக்கானல் மாதிரி அவ்வளோ பூக்கள். என்னோடய உழைப்பு கண்டிப்பாக அதுக்கு வந்து நான் உரங்கள் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நம்ம எப்படி டேஸ்ட்டாக சாப்பிட்றோமோ அதே மாதிரி நம்ம உரங்கள் மாற்றி மாற்றி கொடுக்கணும். இங்கே பாருங்கள், அரளி தெரியுதா? அவ்வளோ பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். எப்பயுமே உரங்கள் வந்து வெயில் வர்றதுக்கு முன்னைக்கே கொடுத்துடணும். ஒன்று 6 மணிக்கு உள்ளே கொடுக்கணும். அப்புறம் ஈவினிங் வந்து 5 o'clock மேலே வந்து கொடுக்கணும். கொடுத்துட்டு நம்ம தண்ணியை வந்து நல்லா மண்ணை கிளறி விட்டு நல்லா தெளித்து விட்டுறணும். அந்த உரங்கள் கொடுக்க பிறகு அவ்வளோ ஒரு ஈல்டு வந்து எடுக்கலாங்க. பூக்கள்னாலும் சரி, காய்கள்னாலும் சரி. இப்போ இந்த இதுக்கு கொடுக்குறேன் பாருங்கள். இப்படி தான் போட்டுட்டு அப்படியே மண்ணை சுற்றி வந்து கிளறி விட்டுறணும். அவ்வளோதாங்க. இப்படி கிளறி விட்டு நம்ம தண்ணியை வந்து நல்லா இந்த இப்படி வெளில அங்கங்கே இருக்காமல் நல்லா மண்ணை தெளித்து விட்டுட்டு கொடுத்தாலே நம்மளுக்கு வெயில் வந்தனால பால்கனியில் எடுத்து வச்சு காட்டுறேன். அவ்வளோ பூக்கள் வந்து கொடுக்குங்க நம்மளுக்கு. இந்த முட்டை தொலியை வந்து நல்லா மறந்துடாதீங்க. வேஸ்ட்டாக தூக்கி போடுறத வந்து நம்ம நல்லா காய வச்சு அரைச்சி சும்மா அரை அரை ஸ்பூனு போட்டாலே டேபிள் ரோஸ் எல்லாம் வந்து எல்லா பூக்களுமே வந்து என்னோடய ப்ரூஃப் தான் இது. ரிசர்ச் பண்ணி தான் நான் சொல்கிறேன். அதனால் கண்டிப்பாக இந்த பதிவை பார்க்குறவங்க முட்டை தொலியை வந்து தூக்கி போடாதீங்க. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு செடியும் வந்து அவ்வளோ ஒரு ஆரோக்கியமாக இருக்குங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். என்கிட்ட வந்து 15 கலர் இருக்குது. அப்பப்போ கலர் மாற்றிக்கிட்டே இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்க. உங்களுக்கு இது இந்த செடியை இந்த வளர்ச்சியே உங்களுக்கு தெரியும். அப்படி நல்லா போட்டு விட்டு நல்லா அடியில் தண்ணியை நல்லா ஊற்றி விட்டுறணுங்க. இங்கே பாருங்க, இது கொஞ்சம் படர்ந்து வளரும். அதனால் இடையில வந்து டிஸ்டர்பாக இருக்கும். நல்லா நம்ம தண்ணியை நல்லா ஊற்றி விட்டுட்டு இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து குட்டி தொட்டியில் தான். இது ஒரு கலரு டேபிள் ரோஸு. இதான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கலெக்ட் பண்ணேன். பண்ணி இப்போ பாதுகாத்து வர்றேன். இது ஒரு நல்ல கலர்ஸுங்க. எல்லாமே நான் கொடுக்கக்கூடிய உரங்கள் தாங்க. ஒயிட் பாருங்க, குட்டி தொட்டியில் வளர்க்கலாம். டேபிள் ரோஸு ஈஸி எல்லாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு டேபிள் ரோஸ் மட்டும் தான் காட்டியிருக்கேன். பட் எல்லா செடியுமே வந்து நான் கொடுக்கக்கூடிய உரங்கள் வந்து இயற்கை உரம் தான். இங்கே பாருங்க, செயற்கை உரம் ஒன்றே ஒன்று நான் கொடுப்பேன். அதை பற்றி நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், மீன் அமிலம் எல்லாமே நானாக தயாரிப்பேன். சூப்பராக. நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த செடியை மட்டும் உள்ளுக்கு வெயிலில் காட்டினா தெரியாதுல்ல, அதனால் இப்படி உள்ளுக்குள்ள தூக்கி வச்சு காட்டுறேன். அவ்வளவு மகசூல் தருங்க காயினாலும் பூக்கள்னாலும். அதனால் கண்டிப்பாக இந்த பதிவு பார்த்தீங்கன்னா முட்டை தொலியை வந்து நல்லா காய வச்சு வெயிலில் நல்லா 15 நாளைக்கு ஒரு தடவை கொடுங்க. கண்டிப்பாக பூக்கள் வந்து அதிகமாக பெறுவோம். நம்ம முதல்ல வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த இதையும் வச்சிடுறேன், இதை பார்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, நான் எல்லாத்தையும் தூக்கி வச்சு காட்ட முடியாது. செம்பருத்தியை காட்டினேன், இபோபியா, இதுக்கு பேர் இபோபியா. அதனால் கண்டிப்பாக இப்படி பூக்களும் காய்களும் வந்து அதிகமாக நம்மளுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக முட்டை தொலியை காய வச்சு நீங்கள் அரைச்சி நல்லா பொடி பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சிடுங்க. நல்ல மகசூல் தருங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு இன்னொரு தடவை காட்டுறேன். அவ்வளோ க்யூட்டானங்க, அவ்வளோ கலருங்க பாருங்க ஃபுல்லாக. இது ஒரு ஹேங்கிங் பாட்டில் தான் வச்சுருக்கேன், அழகாக இருக்கும். இது ஒரு தொட்டிங்க பாருங்கள், இந்த தொட்டி. இது நாலுமே டிஃப்ரெண்ட்டான தொட்டிங்க. அதனால் டேபிள் ரோஸ் மட்டும் ஃபார் எக்ஸாம்பிள் காட்டுறேன். இது இபோபியா. அதனால் இது மாதிரி இந்த மாடி தோட்டத்தை கீழ்த்தரத்துலையும் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இந்த முட்டை தொலியை காய வச்சு அரைச்சி கொடுத்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.